வணக்கம் நண்பர்களே. இந்த pension scheme இருக்குது பார்த்தீங்களா, அதை பற்றி நிறைய விவாதங்கள், அரசியல் எல்லாம் செய்யப்பட்டது. ஆனால் நம்ம யாருக்குமே தெரியாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னாக்கா, 18 மாதத்துக்கு முன்னாடியே இதே பிஜேபி அரசு டிவி சோமநாதன் கேபினட் செக்ரட்டரியாக இன்றைக்கி இருக்கார், அதுக்கு முன்னாடி அவர் ஃபைனான்ஸ் செக்ரட்டரியாக இருந்தார். அவர் தலைமையில் ஒரு குழு ஆரம்பித்தாங்க. அப்போ வந்து மோடி அவர்கிட்ட என்ன சொன்னார்னா, இந்த பென்ஷன் ஸ்கீமில் வந்து நிறைய வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது, அதை நம்ம கிளியர் பண்ணணும், அதனால் நீங்கள் அதை வந்து எடுத்து நல்லா செய்யுங்க, அது என்ன மாதிரி செய்யலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு கவர்மெண்ட்டுக்கு நீங்கள் ஐடியா கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு கமிட்டி அமைச்சு அந்த டிவி சோமநாதனை தான் அதுக்கு ஹெட்டாக போட்டிருந்தாங்க. இப்போ எங்கே வந்து நிற்கிது அந்த கமிட்டி தன்னுடைய ரிப்போர்ட்டை கொடுத்துருக்கு. அது என்ன ஆயிருக்கு அப்படின்றத கேபினெட் வந்து அப்ரூவ் பண்ணிட்டாங்க 24ஆம் தேதி ஆகஸ்ட் அன்னைக்கு சனிக்கிழமை. வர ஜனவரி மாதம் 1ஆம் தேதி 2025லேருந்து இது இம்ப்ளிமெண்டேஷன் ஆக போகுது. இந்த பென்ஷனுக்கு வந்து unified pension scheme அப்படின்னு ஒரு பேரை வச்சிருக்காங்க, டைட்டில் வச்சிருக்காங்க. இதில் என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் பார்க்கலாம். முதல்ல ஓல்டு பென்ஷன் ஸ்கீமை எடுத்துக்கலாம். ஓல்டு பென்ஷன் ஸ்கீமில் எந்த விதமான கான்ட்ரிபியூஷனோ இல்லை கார்பஸோ கவர்மெண்ட் சைடில் இருந்தோ இல்லை எம்ப்ளாயி சைடில் இருந்தோ கிடையாது. ஃபுல்லாக பட்ஜெட்டரி சப்போர்ட்டில் தான் அந்த old pension scheme இருந்தது. அந்த ஸ்கீமில் எப்படி இருக்கும் அப்படின்னா, கடைசி மாத சம்பளத்தில், அதாவது ரிட்டையர் ஆகிற போகிற பர்சனுக்கு, எம்ப்ளாயிக்கு கடைசி மாதத்தில் என்ன சேலரி இருக்கோ பேசிக்கில் 50%, அதுக்கப்புறம் அதுக்கான டிஏ அதெல்லாம் சேர்ந்து கொடுப்பாங்க. அதுதான் பென்ஷன், ஓல்டு பென்ஷன். அந்த பென்ஷன் வந்து பட்ஜெட்டரி சப்போர்ட்டில் தான் நடந்துக்கிட்டு இருந்தது. இது ஒரு காலகட்டத்தில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அரசுக்கு எவ்வளவு டேக்ஸ் மூலமாக வருமானங்கள் வருதோ அதில் பெரும் பகுதி வந்து சேலரிக்கும், கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸினுடைய சேலரிக்கும், அதை தவிர பென்ஷனுக்கும் போக ஆரம்பிச்சிடுச்சு. வளர்ச்சி திட்டங்களோ நலத்திட்டங்களுக்கோ ஆன பட்ஜெட்டரி பொவிஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய பண ஒதுக்கீடு நிறைய இல்லாமையே இருந்தது. இது வந்து மத்திய அரசை விட பல விதத்தில் யார் பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னா ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ் தான் இதில் ரொம்ப பாதிக்கப்பட்டாங்க. 80% வரைக்கும் அரசாங்கத்துக்கு வரக்கூடிய வரிகள் வந்து இந்த மாதிரி சேலரிக்கும் பென்ஷனுக்கும் போயிடுச்சு. அதனால மிச்சம் இருக்கிற 20% வச்சுக்கிட்டு ஒன்றும் செய்ய முடியல அப்படிங்கிறது ஒரு குற்றச்சாட்டாவே இருந்தது. இதை பற்றி தான் முன்னாள் பிரதம மந்திரி மன்மோகன் சிங் ரொம்ப சீரியஸாக ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. அவர் என்னென்னலாம் சொல்லியிருக்காரு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, financially it is not viable, இது வந்து சரி கிடையாது, ஃபைனான்சியலாக இதை செய்ய முடியாது, இது வந்து அன்அக்செப்டபிள், இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீமால ஏற்றுக்கவே முடியாது, இதை பட்ஜெட்ரி ப்ரொவிஷனையும் மட்டும் வச்சே இது ஃபீசிபிள் கிடையாது. இந்த மாதிரி பல கருத்துக்களை மன்மோகன் சிங் காலத்திலேயே சொல்லியிருக்காரு. அவர் பிரதம மந்திரியாக இருந்த போதே சொல்லியிருக்காரு, ஃபைனான்ஸ் மினிஸ்டராக இருந்த போதும் சொல்லியிருக்காரு. இதுக்கு விரைவில் ஒரு வழி கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறதான் அவருடைய பேச்சா இருந்தது. ஆனால் இப்போ ராகுல் காந்தி காங்கிரஸ் லீடர் வந்து அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீமை நாம கொண்டு வருவோம் அப்படிங்கிறாரு. எதனால கொண்டு வருவோம்னா, வாஜ்பாய் அரசு 2004 ஒரு தைரியமான ஸ்டெப் எடுத்தாரு அப்படின்னு பல எக்கானமிஸ்ட்னால பாராட்டப்பட்டது. என்ன அப்படின்னா new pension scheme. அது இந்த நியூ பென்ஷன் ஸ்கீமை பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் பார்த்துருக்கோம். அதில் எம்ப்ளாயீஸ் வந்து கான்ட்ரிபியூஷன் கொடுப்பாங்க, எம்ப்ளாயரோட கான்ட்ரிபியூஷனும் இருக்கும். அதை வந்து மார்க்கெட் ஓரியன்ட் செக்யூரிட்டிஸ்லையோ 4 விதமான முதலீடுல செய்ய முடியும். ஒன்று ஈக்விட்டி ஸ்கீம் இருந்தது, அப்புறம் பாண்ட் ஸ்கீம் இருந்தது, REIT scheme இருந்தது, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்வைட் அப்படிங்கிற ஸ்கீம் இருந்தது. இதில் போடுறதுனால அந்த பணத்திலிருந்து அவங்களுக்கு முழுமையான ஒரு கார்பஸ் கிடைக்கும். அதில் 60% அந்த மொத்த 60 வயசில் அவங்க ரிட்டையர் ஆன உடனே 60% டேக்ஸ் ஃப்ரீயாக அது கிடைச்சிது. இந்த new pension scheme அப்படிங்கிறது வந்து 2004லிருந்து இப்போ 2024 வரைக்கும் இருந்திருக்கு. கிட்டத்தட்ட 21 வருஷத்துக்கு அப்புறமா இதில் திருப்பியும் ஒரு மாற்றம் வந்திருக்கு. அது என்ன அப்படின்னா இந்த unified pension scheme தான். அது இந்த யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீம்ல என்னென்ன சாலியன்ட் ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னாக்க, கவர்மெண்ட் இப்போ என்ன சொல்லிடுச்சு அப்படின்னா, அதாவது கடந்த ஒரு எம்ப்ளாயி ரிட்டையர் ஆகும்போது அந்த கடைசி வருஷத்துல 12 மாசத்தினுடைய ஆவரேஜ் சேலரியில பேசிக் சேலரியில 50% அதை கொடுப்பாங்க, பென்ஷனாக கொடுப்பாங்க. அதோட சேர்த்து டியர்னஸ் அலவன்ஸ் அப்படிங்கிறது, அதாவது பண வீக்கம், விலைவாசி அதிகரிப்பு எல்லாம் இருக்கு இல்லையா, அதை வந்து அந்த 50%க்கு எவ்வளவு டிஏ அப்படின்னு சொல்லக்கூடியது இருக்கோ அதையும் கொடுப்பாங்க. இந்த டிஏ இப்போ இன்ஃப்ளேஷனுக்கு உங்களுக்கு அது அட்ஜஸ்ட் ஆகிடும். அதை எப்படி அட்ஜஸ்ட் பண்றாங்கன்னா, consumer price index for industrial workers index இருக்கும். அதை பேஸ் பண்ணி அப்பப்போ ஒவ்வொரு 3 மாசத்துக்கு ஒரு தடவை அந்த டிஏ மேலே போகுமோ இல்லை அதிகரிக்குமோ இல்லை குறைவாக வருமோ கன்சியூமர் பிரைஸ் இண்டெக்ஸை பற்றி வச்சு அதன் மூலமாக இன்ஃப்ளேஷனுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு டிஏ கொடுக்கப்படும். ஆக மொத்தம் இது வந்து 50% assured pension plus DA இப்போ எல்லா ரிட்டையரிங் எம்ப்ளாயிஸு ஃபியூச்சரில் ரிட்டையர் ஆகிற எல்லா எம்ப்ளாயிஸுக்கும் கிடைக்கும். இதுக்கு ஒரு கட் ஆஃப் டேட் வச்சுருக்காங்க. அதாவது 2004ல் new pension scheme வந்தது இல்லைங்களா, அதிலிருந்து யாரெல்லாம் வந்து இந்த நியூ பென்ஷன் ஸ்கீமில் சேர்ந்துருக்காங்களோ அவங்க வந்து இந்த ஸ்கீமில் புது ஸ்கீமான unified pension ஸ்கீமில் சேரலாம். இல்லை ஏற்கனவே ரிட்டையர் ஆனவங்க இருந்தாங்கன்னா அவங்களும் அதை கொடுத்துட்டு இந்த புது ஸ்கீமில் சேரலாம். ஆனால் இது ஒன் டைம் ஆப்ஷன். ஒரு தரம் நீங்கள் வந்து unified pension ஸ்கீமில் மாற்றிட்டீங்கன்னா, இந்த புது ஸ்கீமுக்கு மாற்றிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு தரம் தான் நீங்கள் மாற முடியும். ஒன்று நான் நேஷனல் பென்ஷன் ஸ்கீமில் இருக்கேன், இல்லை நான் யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீமுக்கு மாறிக்கிறேன். ஒரு தரம் யூபிஎஸ்க்கு வந்துட்டீங்கன்னா என்பிஎஸ்க்கு திருப்பி போக முடியாது. இல்லை நான் என்பிஎஸ்லேயே கண்டினியூ பண்ணுறேன்னு நீங்கள் டிசைட் பண்ணிட்டீங்கன்னா திருப்பி வந்து யூபிஎஸ்க்கும் வர முடியாது. இது ஒரு கண்டிஷனாக வச்சிருக்காங்க. சரி, இதுக்கப்புறம் வேற என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிட்டையர் ஆனதுக்கு வந்து ஏதோ ஒரு அசம்பாவிதத்தில் அவர் உயிரிழந்துட்டாக்க ஃபேமிலி pension scheme 60% அந்த பென்ஷன் அவர் உயிரோடு இருக்கும்போது என்ன பென்ஷன் வாங்கினாரோ அதுல 60% ஃபேமிலி பென்ஷனா வரும். அது யாருக்கு வரும்னா, ஒன்று அவருடைய மனைவி, இல்லைன்னா அவர் யாரை குறிப்பிட்டு டிபெண்டன்ட் அப்படின்னு சொல்லியிருக்காரோ அவங்களுக்கு நாமினேஷன் கொடுத்துருக்காரோ அவங்களுக்கு அந்த 60% பென்ஷன் போய் சேரும். இதுதான் இப்போ இந்த நியூ பென்ஷனுடைய முக்கியமான இது. இதுல எந்தெந்த மாதிரிலாம் ஸ்கீம் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே வந்து நான் முன்னாடி சொன்ன மாதிரி முன்னாடி வந்து என்ன இருந்ததுன்னா ஜெனரல் ப்ராவிடென்ட் ஃபண்ட் அப்படின்னு இருக்கும். அந்த ஜெனரல் ப்ராவிடென்ட் ஃபண்டில் வந்து 10% உங்களுடைய பேசிக் ப்ளஸ்க்கு டிஏ சேர்த்து கொடுப்பீங்க. அதை வந்து என்ன பண்ணுவாங்க, வட்டியோட சேர்த்து உங்களுக்கு கடைசியில் ரிட்டையர்மெண்ட் போது உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அதே மாதிரி கவர்மெண்ட்ல இருந்து ஒரு பிஎஃப் அமௌண்ட் கிடைக்கும். அதை வந்து கார்பஸ் இல்லாமல் பட்ஜெட்டரி சப்போர்ட்ல கொடுத்து ஒரு pension scheme கொடுத்துட்டு இருந்தாங்க. அதை தவிர கிராஜுவிட்டி அப்படின்னு ஒரு இது வரும், அதாவது பணிக்கொடைன்னு சொல்லுவாங்க. அதை இந்த மூணு ஸ்கீம் பெனிஃபிட் வந்து எல்லா எம்ப்ளாயிஸும் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸுக்கு ரிட்டையர்டு எம்ப்ளாயிஸுக்கு கிடைச்சிக்கிட்டு இருந்தது. இப்போ இது எப்படி மாறுது அப்படின்னா, அந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீமை எடுத்துட்டு இந்த புது ஸ்கீம்ல என்னென்ன மாதிரி கொண்டு வந்திருக்காங்கன்னா, எம்ப்ளாயிஸ் வந்து அதே 10% தான் கான்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. கவர்மெண்ட் வந்து முன்னாடி 10% இருந்தது 14% ஆச்சு இப்போ பட்ஜெட்டில். அதை தவிர இப்போ புது ஸ்கீம்ல, அதாவது இந்த யூபிஎஸ்ல வந்து 18.5% கவர்மெண்ட்டுடைய கான்ட்ரிபியூஷனா இருக்கும். இந்த 18.5% இருக்கிற கான்ட்ரிபியூஷன்ல வேற கவர்மெண்ட் வந்து ஒரு மேனேஜ்மெண்ட் வைப்பாங்க. அதாவது இது அநேகமா இன்னும் அந்த தகவல்கள்லாம் இன்னும் விவரமான தகவல் வரல. அனுமானங்கள் எப்படி எக்கானமிஸ்ட்லாம் சொல்றாங்க அப்படின்னாக்க, இது பென்ஷன் ரெகுலேட்டரி அத்தாரிட்டியில அவங்க கிட்ட தான் இது போகும். அவங்க வந்து மேனேஜ் பண்ணுவாங்க, ஒரு கமிட்டி வச்சு இந்த ஃபண்டை மேனேஜ் பண்ணுவாங்க. அதை மார்க்கெட் ஓரியன்ட் ஈக்விட்டிஸ்லயோ இல்லை பாண்ட்லயோ இன்வெஸ்ட் பண்ணி அதுலேருந்து வர இது வந்து ஒரு கார்பஸ் ஆகிடும். இப்போ 18.5% ஃபுல்லும் ஒரு கார்பஸ் ஆகி அதுலேருந்து ஒரு கேரண்டீட் பென்ஷன் வரும் இப்போ அப்படிங்கிறது தான் நமக்கு தெரிய வருது. இதுக்கான மேற்கொண்டு தகவல்கள் இன்னும் ஃபுல் டீட்டெயில்ஸ் இன்னும் வரலை. அதை வந்ததுக்கு அப்புறமா நிறைய இன்னும் படிச்சு சொல்லலாம். சரி, இதுக்கு நடுவில் எந்தெந்த மாதிரி இது அரசியலாக்கப்பட்டது, எக்கானமிஸ்ட் வியூஸ் என்ன அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஓல்டு பென்ஷன் ஸ்கீமை எடுத்துட்டு பாஜக அரசு வாஜ்பாய் தலைமையிலானது 2004 அதை கொண்டு வந்தபோது இது எதுக்காக கொண்டு வந்ததுன்னா, அதுக்கு முன்னாடி இருந்த மன்மோகன் சிங் வந்து ரொம்ப கவலை தெரிவித்து பல ஸ்டேட்கள் கவலை தெரிவித்ததுனால தான் எங்களுக்கு வர வரி வருமானத்தில் மேக்சிமம் வந்து இந்த பென்ஷனுக்கும் சேலரிக்கும் போகுதுன்னு சொன்னதுனால இந்த new pension scheme NPS அப்படிங்கிறது இம்ப்ளிமெண்ட் பண்ணப்பட்டது 2004. அவங்க கொடுத்த ரெக்கமெண்டேஷன்ல தான் இது இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. இப்போ அது எப்படி அரசியலாக்கப்பட்டதுன்னா, ஒவ்வொரு தேர்தல் பிரச்சாரத்திலையும் காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி நாங்கள் ஓல்டு பென்ஷன் ஸ்கீமை கொண்டு வருவோம் அப்படின்னு ப்ராமிஸ் பண்ணார். அந்த மாதிரி ப்ராமிஸ் பண்ணி தான் ஹிமாச்சல் பிரதேஷ்ல ஜெயிச்சாங்க, தெலுங்கானால ஜெயிச்சாங்க, இதை கர்நாடகாவில் ஜெயிச்சாங்க. சரி, ஜெயிச்சிட்டாங்க. எந்த இடத்துலையுமே அந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீமை அவங்களால இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியல. ஏன்னா அவ்வளவு மிகப்பெரிய ஃபைனான்சியல் பர்டனாக தான் அது இருக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். இதோ தரேன் இதோ தரேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இது மாதிரி பண்ணாங்க. அது அரசியலாச்சு. இதுக்கு நடுவில் பொது எலெக்ஷன், அதாவது பார்லிமெண்ட் எலெக்ஷன் வந்தது இல்லைங்களா, அதுலேயும் ராகுல் காந்தி இதே உத்தியை தான் கையில் எடுத்தார். அதை எப்படி டேக்கிள் பண்ணுறதுங்கிறது எந்த எலெக்ஷன் பிரச்சாரத்திலையும் பாஜக அரசு நாங்கள் இந்த மாதிரி ஒரு உத்தியை எடுத்திருக்கோம், இந்த டிவி சோமநாதன் தான் அதுக்கு தலைமை வகித்து செய்கிறாரு அப்படிங்கிறத வெளியில சொல்லவே இல்லை. 18 மாசத்துக்கு முன்னாடி அப்படின்னா ஆட்சிக்கு வந்து இப்போதான் 4-5 மாசம் ஆகுது. அப்படின்னா போன ஆட்சியிலேயே அவங்க அதெல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. அதாவது மக்கள், அதாவது குறிப்பாக கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் வந்து எந்த விதமான கஷ்டத்துக்கும் ஆளாகக்கூடாது, அவங்களுக்கு எது நல்லதோ அதை செய்யணுங்கிறத 18 மாசத்துக்கு முன்னாடியே எடுத்து இன்னைக்கு அதனுடைய முடிவு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பிரதம மந்திரியால் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸினுடைய ஹார்ட் ஒர்க்கை நான் மதிக்கிறேன், அதற்கு தகுந்த ரிவார்டை அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு விரும்புகிறேன் அப்படின்னு சாட்டர்டே அன்னைக்கு, அதாவது 24 ஆகஸ்ட் அன்னைக்கு சொல்லியிருக்காரு. ஸோ இதை அஸ்வினி வைஷ்ணவ் வந்து உறுதிப்படுத்தி அவர் தான் வந்து இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்காரு எல்லாருக்கும். சரி, இப்போ இந்த புது UPS unified pension scheme வந்ததுக்கு அப்புறமா காங்கிரஸ் தலைவர் ரஷீத் அல்வி அப்படிங்கிறவர் இன்னும் பாலிடிக்ஸா ஆக்கியிருக்காரு. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளவு லேட்டா ஏன் சொல்லணும், முன்னாடியே சொல்லியிருக்கலாமே, ஏன் இவ்வளவு லேட் பண்ணாங்க, நாங்க ப்ரெஷர் கொடுத்ததுனால தான் இவங்க செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா திருப்பி நான் சொல்றேன், கமிட்டி 18 மாசத்துக்கு முன்னாடியே போடப்பட்டது, 1.5 வருஷத்துக்கு முன்னாடியே கமிட்டி போடப்பட்டது. அது ஒரு பாயிண்ட். இந்த ரஷீத் அல்வி இன்னொரு விஷயம் என்ன சொல்றாரு அப்படின்னா, 50% ஏன் கொடுக்குறீங்க, 100% கொடுக்கணும் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காரு. இதெல்லாம் நடைமுறை ஒத்து வராது அப்படிங்கிறத பல எக்கானமிஸ்ட் சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய குறிப்பா அவங்களுடைய பார்வை எந்த மாதிரி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, ஒரு மேக்சிமம் வச்சுக்கோங்களேன், எக்ஸாக்டா எவ்வளவு கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் இருக்காங்கன்னு தெரியாட்டா கூட மேக்சிமம் வந்து ஒரு 40 லட்சத்துல இருந்து 50 லட்சம் வச்சுக்கோ. ஒரு உதாரணத்துக்கு 140 கோடி மக்கள் தொகை இருக்கிற நாட்டுல ஒரு 40-50 லட்சம் மக்களுக்காக இந்த மாதிரி கவர்மெண்ட்னுடைய பட்ஜெட்டரி சப்போர்ட்டை செய்யறது அவ்வளவு சரியான இது கிடையாது. அதாவது மிக குறைந்த அளவு சிட்டிசன்ஸுக்கு ஒரு விதமான ட்ரீட்மெண்ட்டும் மிக பெரிய அளவுங்களுக்கு எந்த விதமான பெனிஃபிட்டும் இல்லாம இருக்குன்னு சில எக்கானமிஸ்ட் சொல்லியிருக்காங்க. சில பேர் என்ன சொல்லியிருக்காங்கன்னாக்க, இந்த old pension scheme வந்து கேரண்டீடு பென்ஷன் வரதா இருந்தது, நியூ பென்ஷன் ஸ்கீம்ல என்ன ஆயிருக்குன்னா அது மார்க்கெட் ஓரியன்டா இருக்கிறதுனால இன்ஃபிளேஷன் அதிகமானாக்க அவங்களுக்கு வரக்கூடிய வருமானம் கம்மியா இருக்கும் இன்ட்ரெஸ்ட் ரேட்டு படி அப்படிங்கறத அவங்க சொல்லியிருக்காங்க. அந்த ரெண்டுத்துக்கும் நடுவில் இது ஒரு பேலன்ஸ் மாதிரி மிக அருமையான திட்டமாக இந்த கவர்மெண்ட் கொண்டு வந்திருக்கு அப்படிங்கிறத NR Bhanumurthy அப்படிங்கிற ஒரு எக்கானமிஸ்ட் ரொம்ப அருமையா சொல்லியிருக்காரு. ஸோ இதுதான் இன்னைக்கு இருக்கிற நிலைமை. இதுல இன்னும் பல விஷயங்கள் இருக்கு. அதாவது என்னென்னா, சரி இன்னைக்கு வந்து இதை பத்தி பேசும்போது இந்த டிவி சோமநாதன் என்ன சொல்லியிருக்காருன்னா, அரியர்ஸுக்கு மட்டுமே ஒரு 800 கோடி ரூபாய் நாங்க ஒதுக்க வேண்டியிருக்கு. அதை தவிர புதுசா வந்து இந்த 4.5% எக்ஸ்ட்ராவா 14% முன்னாடி பட்ஜெட் படி கொடுக்கறதா இருந்தாங்க, 4.5% இப்ப எக்ஸ்ட்ராவா கொடுக்க போறாங்க. ஆக மொத்தம் 18.5% ஆகும். அந்த எக்ஸ்ட்ரா 4.5%க்கு கிட்டத்தட்ட 6500 கோடி பட்ஜெட்டரி அலோகேஷன் செய்ய வேண்டியிருக்கும். அதுக்கப்புறம் கார்பஸ் ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா அந்த கார்பஸ்ல இருந்து இன்வெஸ்ட் பண்ணி இந்த கமிட்டட் பட்ஜெட்டுக்கு ஒரு அதாவது உத்தரவாதமான 50% அப்படிங்கிறது கொடுக்கப்படும் அப்படின்னு. இதுல இன்னும் 2 பாயிண்ட் வந்து டிவி சோமநாதன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, 25 வருடம் கம்ப்ளீட் ஆயிருக்கணும் இந்த பென்ஷன் வாங்குறதுக்கு, நம்பர் 1. ரெண்டாவது, 10 வருஷம் மினிமம் எக்ஸ்பீரியன்ஸ், அதாவது கவர்மெண்ட் ஜாப்ல அவருக்கு இருந்திருக்கணும். அதை தவிர மூன்றாவது பாயிண்டா மினிமம் 10,000 ரூபாய் பென்ஷன் அஷ்யூர்டாக கொடுக்கப்படும் எந்த எம்ப்ளாயியா இருந்தாலும். நாலாவது, ஒருவேளை 25 வருஷம் கம்ப்ளீட் பண்ணல, ஆனா 10 வருஷத்துக்கு மேல இருக்கு அப்படின்னா விகிதாச்சார அடிப்படையில் பென்ஷன் கொடுக்கப்படும். இது வந்து அவர் சொல்லியிருக்கிற விஷயம். நிர்மலா சீதாராமன் இதைத்தான் ஒரு ஹிண்டா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஜூலைல பட்ஜெட் பிரசன்ட் பண்ணும்போது 90% அந்த கமிட்டியோட வேலை முடிஞ்சிருச்சு, விரைவில் இதுக்கான பட்ஜெட் அலோகேஷனும் கொடுத்துருக்கோம், இதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம், அதாவது இந்த நியூ யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீமை வந்து நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம் அப்படின்னு குறிப்பாக அப்பயே உணர்த்திருக்காங்க. இந்த மாதிரி எல்லாம் இருக்கும்போது நாளைக்கு ஒருவேளை இந்த கேரண்டீடு பென்ஷன் அப்படின்னு வரும்போது என்னவாவது ஷார்ட் ஃபால் இருந்ததுன்னா, குறைவாக இருந்ததுன்னா பட்ஜெட்ல வந்து திருப்பியும் திருப்பியும் பட்ஜெட்ல கை வைக்க வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த மொத்த 18.5%ல 8.5% வந்து அவங்க என்ன சொல்றாங்க, it will be go to, அதாவது இது வந்து ஒரு கேரண்டி ரிசர்வ் ஃபண்டுக்கு போகும். அந்த கேரண்டீடு ரிசர்வ் ஃபண்ட்ல இருந்து ஏதாவது குறைவா ஆச்சுனாக்க பட்ஜெட்ரி அலோகேஷனுக்கு பதிலாக அந்த கேரண்டீடு ரிசர்வ் ஃபண்ட்ல இருந்து எடுத்து பென்ஷன் கொடுக்கறதுக்கு நிவர்த்தி செய்யப்படும். இது வந்து மார்க்கெட்ல இருக்கிற எக்ஸ்பர்ட்ஸும் எக்கானமிஸ்டும் இது ஒரு நல்ல ஸ்கீமு.
மத்திய அரசின் ஊழியர்கள் சங்கம், அதாவது எம்ப்ளாயீஸ் யூனியன், அவங்க வந்து இந்த யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீமை வரவேற்றிருக்காங்க. அதை தவிர ஹிமாச்சல் பிரதேஷ், சத்தீஸ்கர், ராஜஸ்தான், லேட்டஸ்டா மகாராஷ்டிரா எல்லாரும் வந்து இந்த ஸ்கீமை எங்க ஸ்டேட்ல நாங்க இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு தயாரா இருக்கோம், இதை வரவேற்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
திருப்பியும் கவர்மெண்ட்ல கை வைக்காம ஒரு கான்ட்ரிபியூட்டரி, அதாவது எல்லாருமே கான்ட்ரிபியூட் பண்ணி மார்க்கெட் ஓரியன்ட் ஸ்கீமை கொண்டு வந்து அதன் மூலமாக இந்த பென்ஷனை கொடுக்கறதுக்காக முடிவு செய்து பிரதம மந்திரி இதை அறிவிச்சிருக்காரு. அஸ்வினி வைஷ்ணவ் எல்லா டீட்டெயில்ஸும் சொல்லியிருக்காரு. இன்னும் பல டீட்டெயில்ஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். உங்க கருத்துக்களை தெரிவிங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி honour பண்ணலாம். நன்றி.